ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் வார சந்தை காய்கறி வாங்கிட்டு வரத்துக்காக தான் நான் போயிருந்தேன். இது வந்து வாரத்தில் ஒரு நாள் புதன்கிழமை அன்னைக்கு இந்த சந்தை சேரும். என்னோடய பைக்கை விட்டுட்டு நான் அந்த சந்தைக்குள்ளே போகிறேன். மழை வந்தது அப்படிங்கிறதுனால அங்கே இருக்கிற பள்ளங்களில் தண்ணி தேங்கியிருக்கு. எடுத்துகிட்டு வர்றவங்க ஆட்டோ, வேனு, பைக் இதிலெல்லாம் வந்து திங்ஸ் கொண்டு வந்து விற்பாங்க. அதுதான் அந்தந்த இடத்துல நிற்குது. இப்போ தான் ஸ்டார்டிங் ஸ்டேஜ் கொண்டு வந்து வச்சுருக்காங்க. அதனால தான் அங்கங்கே மூட்டை மூட்டையாக இருக்குது. இதுக்கப்புறம் தான் அதை பிரித்து அதில் என்ன இருக்குது அது வச்சு அவங்க சேல்ஸ் பண்ணுவாங்க. அதனால தான் மூட்டை மூட்டையாக அப்படியே கட்டி வச்சுருக்காங்க. இதில் வந்து காய்கறிகள் இருக்கும், துணி. அவ்வளோ பெரிய மார்க்கெட் அந்த மாதிரி கிடையாது. ஒரு சில சந்தைகள் பார்த்தோன்னா ரொம்ப பெருசாக இருக்கும். ஆனால் வீட்டுக்கு தேவையானது என்ன இருக்கோ அதை வாங்கிக்கிற அளவுக்கு தான் இந்த இடத்துல இருக்கிற சந்தையில் காய்கறிகள் இருக்கும். நான் முக்கியமாக போனது பச்சை மிளகாய் வாங்கணும் அப்படின்னு போயிருந்தேன். அதுக்கு அதே மாதிரி கீரை வாங்கணும் அப்படின்னு போயிருந்தேன். இப்போ தான் கீரை கட்டு ஒவ்வொன்றா எடுத்து வச்சிட்ருக்காங்க. நிறைய வெரைட்டிஸ் கீரை இருந்தது. அரைக்கீரை, சிறுக்கீரை, இந்த மாதிரி நிறைய கீரை வெரைட்டி இருந்தது. பச்சை மிளகாய் ஒரு பக்கம் இப்போ தான் பிரித்து கொட்டிகிட்டு இருந்தாங்க. முக்கியமாக நான் வந்தது பச்சை மிளகாய் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்திருந்தேன். மோர் மிளகா போடணும் அப்படின்றதுக்காக வந்திருந்தேன். மோர் மிளகா எப்படி போடுறது அப்படின்றது தெரில, அவங்கக்கிட்டே நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன்.
இது வேக வச்ச மிளகா செய்யணும். எது நல்லா இருக்குமா? எல்லாம் ஒன்று தானா? ஆ
வேக வச்சாதான் ஊறுகாய் மிளகா போட்டு தானே?
ஆ வேக வச்சு ஆ
லைட்டாக கொஞ்சம் ரெண்டு துளி தண்ணி வச்சு குளி குலுக்கி சும்மா ஆறு காட்டி எடுத்து
ஆ ம் உப்பு போட்டு உப்பு போட்டு
அது எந்த மிளகா போடணும்னு கேக்குறாங்க. எந்த மிளகாவும் போடலாம்.
எதை ஒன்றாலும் இது கூட போடலாம். இதுதான் போட்டு வச்சுக்கிறேன் நான் ஊறுகாய்.
உப்பு உப்பு போட்டு வேக வச்சிடணுமா?
மெயினா இதுதான் போடுவாங்க. ஒரு சில பேர் வந்து காஞ்ச மிளகா போடுவாங்க.
ஆமாம், கொஞ்சம் வேக வச்சா காரம் கம்மியாயிடும்.
ஆஹா
காரம் கம்மியாயிடும். அப்படியே உப்பு போட்டு லைட்டாக கொஞ்சம் தண்ணி தான் வைக்கணும்.
ஆ ம்
சும்மா அப்படி குலுக்கி குலுக்கி வச்சுட்டு அப்படியே எடுத்து கொஞ்சம் ஆற போட்டு ஒரு நாளைக்கு தயிர் மோர் தயிர் வாங்கி வந்து சிலுப்பி
வேக வச்சுட்டு ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் மோரில் போடணுமா? ஆஹா ஆ
அப்பயே கூட போடலாம். தயிர் மோர் போடக்கூடாது. ஆனால் தயிர் தயிர் நல்லா சிலுப்பி ஊற்றி அப்படியே அமுத்தி வச்சுட்டு மறுநாள் எடுத்து காய அப்போதான் உப்பு அதுவும் நல்லா உரைக்கும், நல்லா இருக்கும்.
தயிர் மிளகா. ஆ சரி, மோரில் போட்டு
நான் அப்படி தான் போட்டு வச்சுருக்கேன்.
இப்போ தான் போட போகிறேன்.
காரமே இல்லை போ. நான் போட்டு என் பிள்ளை சூப்பராக இருக்குதுமா, ஆனால் காரம் இல்லை.
ஆ ஆ
காரம் இல்லாம இருந்தாதான் நல்லா இருக்கும். ரொம்ப காரமா இருக்கும் ஒரு சில மிளகா, நாங்களே வாயே வைக்க மாட்டோம். காரமே பிடிக்காது.
காய வச்சுட்டு வறுத்துக்கணும் இல்லைம்மா?
ஆமாம், அது மோரில் போட்டாவே சுருன்னு காஞ்சிடும்.
ஆ
அந்த ஈரம் சட்டுன்னு காஞ்சிடும்.
ஆஹா
நம்ம எடுத்து ரெண்டு மிளகா வறுத்து சாப்பிடலாம்.
சரிம்மா. என்னதும்மா?
நான் வாங்கிட்டு வந்து போட்டேன்
மோர் கம்மியாக போடணுமா?
கொஞ்சம். அதான் தாய் ரொம்ப தண்ணி ஊற்றாதீங்க, கொஞ்சம் லைட்டாக போட்டு அப்படியே ஊற்றி அப்படியே அமுத்தி வச்சு.
ம்.
ரொம்ப வேக வைக்காதீங்க மிளகாய, தண்ணி நிறைய இருக்கும்.
ஆ ம் ம்.
தண்ணிக்கும் அதுக்கும் கொஞ்சம் குளிக்க வச்சவே
ரெண்டு கிண்ணம் பச்சை மிளகா நான் வாங்கினேன். ஒரு கிண்ணம் வந்து இருபது ரூபா அப்படின்னு விற்றாங்க. ரெண்டு கிண்ணம் பச்சை மிளகா வந்து நாற்பது ரூபாய்க்கு நாங்கள் வாங்கினோம். முதல் முதல்ல ஊரு மோர் மிளகா செய்ய போகிறோம் அப்படின்றதுனால அது எப்படி வரும்ன்றது தெரியல. அதனால் நான் இருபது ரூபா கொடுத்து ரெண்டு வாங்கினேன். நாற்பது ரூபாய்க்கு வாங்கி வச்சுருந்தேன். அதே மாதிரி ரெண்டு கப்பு பச்சை மிளகா வாங்கிட்டு கருவேப்பிலை கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு, நம்ம யூஸ்வலாக கேட்போம்ல, கொஞ்சம் கருவேப்பிலை கொடுங்க அப்படின்னு, அந்த மாதிரி இங்கேயும் நான் கொஞ்சம் கேட்டு வாங்கினேன். அடிக்கடி கருவேப்பிலை ஜூஸ் செய்வேன், அதனால் நிறைய கருவேப்பிலை எனக்கு தேவைப்படும். கருவேப்பிலை வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் இஞ்சி கொஞ்சம் வாங்கியிருந்தேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு செய்யணும் அப்படிங்கிறதுக்காக இஞ்சி கொஞ்சம் வாங்கியிருந்தேன். அதுக்கடுத்து கடலைப்பருப்பு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துக்கு நான் வந்தேன். மூ நிறைய மூட்டையாக இருக்கிறதுனால எது கடலை பருப்புன்னு தெரியல அவங்களுக்கு. அதே மாதிரி சின்ன சின்ன பேக்கெட்டாக இருக்கும்ல, பத்து ரூபா பேக்கெட்டு, அஞ்சு ரூபா பேக்கெட்டு, அந்த மாதிரி பேக்கெட்டு வேணும் வா இருக்குது வாங்கிக்கிறீங்களான்னு கேட்டாங்க. அந்த பேக்கெட் நம்மளுக்கு பத்தாது. அந்த பத்து ரூபா பாக்கெட்டு கையில் எடுக்கிறாங்க பாருங்கள், அது நமக்கு பத்தாது. வெறும் தாளிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நமக்கு சரியாக போயிடும். சில நேரங்களில் கூட்டெல்லாம் செய்வோம், இந்த கடலை பருப்பு போட்டு கூட்டு செய்வோம், அப்போ நமக்கு அது பத்தாமல் போயிடும். அதனால் கால் கிலோ அரை கிலோ அந்த மாதிரி கடலை பருப்பு வாங்கி வச்சுப்போம். இப்போ மறுபடியும் அவங்க தேடுறாங்க எந்த இடத்துல அந்த கடலை பருப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூட்டைகளில் ஒவ்வொன்றமாக தேடி தேடி எடுக்கிறாங்க. நிறைய தானியங்கள் இருந்துச்சு. உளுத்தம்பருப்பு, துவரம்பருப்பு, கொண்டக்கடலை, அந்த மாதிரி நிறைய பருப்பு இருந்தது. இதில் எது துவரம் கடலை பருப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தெரியாமல் எல்லாத்தையும் கழட்டி கழட்டி பார்த்துட்டு இருந்தாங்க. எல்லாத்தையுமே கழட்ட வேண்டியது தான். ஆனாலும் நம்ம கேட்டோம் அப்படின்றதுக்காக அட் ஏ டைம் வந்து எல்லாத்தையும் பிரித்து பார்த்தாங்க, கடலை பருப்பு எதில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பிரித்து பார்த்துட்டு கடைசியாக கடலைப்பருப்பு இருக்கிற அந்த பேக்கை கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சிட்டு அவங்க ஃபோல்ட் பண்ணிக்கிறாங்க. அதை எடுத்து கொடுக்கறதுக்கு வசதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபோல்ட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி வச்சுக்கிறாங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த கடலைப்பருப்பு கொடுக்குறாங்க. இந்த மாதிரி தான் ஃபோல்ட் பண்ணி வச்சுக்கிறாங்க. நான் வந்து கால் கிலோ கடலைப்பருப்பு கேட்டதுனால இங்கே வந்து கால் கிலோ அரை கிலோ அந்த மாதிரி கொடுக்கல, படி படி கணக்கில் கொடுத்தாங்க. ஒரு படி வந்து நாற்பது ரூபாய் என்னமோ சொன்னாங்க. அது அரை கிலோ கெப்பாசிட்டி வரும் போல இருக்குது. நாற்பது ரூபாய் சொன்னாங்க. அந் இது எல்லாமே இந்த மாதிரி பிரித்து வச்சுருக்காங்க பாருங்கள். கஸ்டமர்ஸ்க்கு கொடுக்கும் பொழுது ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுக்காக பிரித்து வச்சுருக்காங்க.
இப்போ வந்து ஒரு படி அளக்குறாங்க. அந்த ஒரு படி வந்து அரை கிலோ கெப்பாசிட்டி போல் இருக்குது. அது கவர் இருக்கான்னு கேட்டுட்டு கவரில் போட்டு கொடுக்குறாங்க. எப்போவுமே கொஞ்சம் அதிகமாக தானே கொடுப்போம். கிராம் கிராம் ஒரு கிலோ வாங்கினா கூட ஒரு நூறு எம்எல் அந்த மாதிரி ஜாஸ்தி இருக்கும்ல. அந்த மாதிரி இவங்க வந்து ஒரு படி போட்டுட்டு கூட கொஞ்சம் ஒரு ஆழாக்கு மாதிரி எக்ஸ்ட்ராவாக போட்டு கொடுத்தாங்க. நம்ம வந்து கடைகளில் வாங்குறத விட இந்த மாதிரி இடங்கள்ல வாங்குறது அவங்களுக்கும் ஒரு வாழ்வாதாரம், அவங்களுக்கு தேவையானது அவங்களுக்கு கொஞ்சம் கிடைக்கும். அதே மாதிரி கொஞ்சம் அதிகமாகவும் கொடுப்பாங்க. நமக்கும் அது லாபம் தான். விலை கொஞ்சம் கம்மியாக இருக்கும் இந்த மாதிரி சந்தைகளில் வாங்கினா. சேஞ்ச் இல்லை, நான் ஹண்ட்ரட் ருபீஸாக கொடுத்தேன், ஃபார்ட்டி ருபீஸ் ஆச்சு. அது ஹண்ட்ரட் ருபீஸாக கொடுத்ததுனால மறுபடியும் அவங்க சேஞ்ச் வாங்கிட்டு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. கடலைப்பருப்பு வாங்கி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அப்படின்றதுனால அந்த சுற்றி போட்டுட்ருக்காங்க அவங்க. கடைசியாக வந்து கீரை கட்டு வாங்கலாம் அப்படின்னு வந்தோம். அரைக்கீரை நான் வாங்கியிருந்தேன். ஒரு கட்டு அரைக்கீரை இருபது ரூபா. நான் ஒரு கட்டு அரைக்கீரை வாங்கினேன். ஒரு கட்டு அரைக்கீரை வாங்கினா ரெண்டு நாளைக்கு வரும். ஏன்னா பெரிய பெரிய கட்டாக இருக்குது. நாங்கள் இருக்கிறதே மூணு பேர் தான். இதில் வந்து ஃபுல் கட்டு நம்ம போட்டோம்னா வேஸ்ட்டாக போய்டும் அப்படின்றதுனால ஒரு ஆஃப் கட்டு போடுவேன். இன்னொரு நாளைக்கு ஒரு ஆஃப் கட்டு, ரெண்டு நாளில் அதை வந்து செஞ்சுருவேன். கீரை வாங்கியாச்சு. கீரை வாங்கிட்டு கிளம்ப வேண்டியது தான். கடைசியாக தக் அப்படி லைனாக எல்லாம் வச்சுருக்காங்க. வெங்காயம், தக்காளி, காய்கறிகள் தேவையானது. அதே மாதிரி மளிகை சாமான் வந்து நிறைய இல்லைன்னா கொஞ்சமாக அப்படி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸ் ஐட்டம் தனியாக ஒரு வண்டியில் வச்சு விற்றுட்ருக்காங்க. நமக்கு ஸ்நாக்ஸ் வேணும்னா வாங்கிட்டு போகலாம். அதே மாதிரி துணிகள் வச்சுருக்காங்க. நமக்கு சின்ன சின்ன குழந்தைங்களோட துணியெல்லாம் இருக்குது. எல்லாமே வாங்கி முடித்தாச்சு. வாங்கி முடிச்சுட்டு கடைசியாக என்னோடய பைக்கு கிட்டே வந்துட்டு, என் பைக் ட்ராவலிங் தான், டெய்லியுமே பைக்கில் தான் போயிட்டு பை பைக்கில் தான் வரோம். பைக்கு எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு.